இன்னும் என்ன சொன்னார் அப்படின்னா, ஆஹ், உருது பேசுற முஸ்லீம்கள் பத்தி ஒரு கேள்வி வருது. உருது பேசுற முஸ்லீம்கள் எல்லாம் தமிழர்களா இல்லைங்கிறாரு. அதை பார்த்துட்டு சில பேர் கொந்தளிக்கிறாங்க. உருது பேசுற முஸ்லீம்கள் எல்லாம் தமிழே இல்லைன்ட்டான். உருது பேசுறவர் உருது பேசுறவர் தானே, உருது முஸ்லீம் தானே, அது சரியா தானே சொல்லியிருக்காரு, தப்பா எங்க சொல்லியிருக்காரு? இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே. உருது தாய்மொழியாக ஒருத்தர் கொண்டிருக்கிறார், உருதுவை பேசிக் கொண்டிருக்கிறார், ஒரு குடும்பத்திலே உருது, வேற தேவைக்காக வேண்டி வெளியில தமிழை கற்றுக்கொண்டு தமிழை பேசுகிறார் என்றால் உருது மொழியை தாய்மொழியாக கொண்டவர் உருது முஸ்லீமாகத்தான் இருப்பார். தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர் தமிழ் முஸ்லீமாக இருப்பார். ஆங்கில மொழியை தாய்மொழியாக கொண்டவர் ஆங்கில முஸ்லீமாக இருப்பார். உருது பேசுறதுனால அவரை தமிழர்னு சேர்க்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? தமிழ் என்ன பெருமையா? நம்ம ஆட்கள் சில பேர் இப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல. அவனையும் தமிழ லிஸ்ட்ல சேர்க்கணும், ஏன் சேர்க்கணுங்கிற. அவர் உருது முஸ்லீம் உருது முஸ்லீமாவே இருந்துட்டு போறாரு, தமிழ்னா ஒசத்தியா? அந்த நம்ம உருது முஸ்லீம்கள் எல்லாம் கீழே விட்டுற கூடாதுப்பா, நமக்கு தகுந்த மாதிரி அவங்களையும் தூக்கி நமக்கு சரியகரா வச்சுக்கணும், அதுக்காக வேண்டிய தமிழன்னு சொல்ல வர்றிய. அந்த வகையில அவர் சொன்ன பதில குறை சொல்ல முடியாது. அது ஏதோ தப்பா சொல்லிட்ட மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க. உருது பேசுகிற முஸ்லீம் உருது பேசுகிற முஸ்லீம் தான், தமிழ் பேசுகிற முஸ்லீம் தமிழ் பேசுகிற தமிழர் தான், அவர் உருது தான். அதுல அவர் சொன்ன பதில குறை சொல்ல முடியாது. பெயர் மாத்தணும்னு சொன்னதை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி தெளிவில்லாமல் அறிவில்லாமல் சொல்லி இருக்கிறாரு என்பதை புரிந்து கொள்ளணும்.